செறிவு தெரிந்த கரைசலை பயன்படுத்தி செறிவு தெரியாத ஒரு கரைசலை செறிவு தெரியாத ஒரு கரைசலை இந்த செறிவை துணிகிறதா நியமிப்பின் பிரதான நோக்கம். அதில் செறிவு தெரிந்த கரைசலுக்கு நாங்கள் சொல்லுவோம், செறிவு தெரிந்த கரைசலுக்கு சொல்லுவோம் நியம கரைசல். என்ன கரைசல்?
Nine,
செறிவும் கனளவும் தெரிந்த கரைசல் நியம கரைசல். பொதுவாக எங்களோட பாடத்திட்டத்தில் நியமிப்பின் வகைகள் நாங்கள் பிரிக்கிறோம் என்றால் அமிலமூல நியமிப்பு, ஒட்சியேற்றம் தாழ்த்தல் நியமிப்பு, அயடோமான நியமிப்பு. ஒட்சியேற்றம் தாழ்த்தல் நியமிப்பு எங்களுக்கு ஃபெமிலியரானது பொட்டாசியம் பெர்மேங்கனேட்டை நாங்கள் எஃப்இ டூ ப்ளஸ்ஸை நியமிக்கலாம். அதே போல் குரோமேட், டைக்ரோமேட் போன்ற இவை பெரும்பாலும் தற்காட்டிகள். தற்காட்டிகள்னா தானாகவே நிறத்தை மாற்றும், தானாகவே நிறத்தை மாற்றும். எப்படி நீங்கள் இதுக்குள்ள கேஎம்என்ஓ ஃபோர் எடுத்துட்டு இதுக்குள்ள நீங்கள் எஃப்இ டூ ப்ளஸ் எடுத்தால் ஆ நீங்கள் விடையக்குள்ள இந்த ஊதா நிறம் நீங்கும், ஊதா நிறம் நீங்கும். ஒரு கட்டத்தில் இதுக்குள்ள ஊதா நிறம் இதுக்குள்ள தோன்றினால் ஆ சேர்த்த கேஎம்என்ஓ ஒரு தாக்கம் எல்லாம் நிறைவடைந்து விட்டால் நீங்கள் இங்கே ஸ்டாப் பண்ணலாம். அது சொல்கிற தற்காட்டின்னு சொல்கிறது, ஓட்டோ இண்டிகேட்டர். அதே போல் அயடோமான நியமிப்புன்றது S two O three two மைனஸுக்கும் S two O three two minus வந்து உங்களுக்கு S four O six S four O six two மைனஸாக வரும். ஆகவே இங்கே ரெண்டு இலத்திரன், ஆ இது ஐ டூ இந்த ரெண்டு இலத்திரனை பெற்று டூ ஐ மைனஸாக வரும். இதை சேர்த்து விட்டீங்க என்றால் S two O three two minus plus I two will give S four O six two minus plus two I minus.
ten, ten,
இந்த நியமிப்பில் நாங்கள் காட்டிய மாப்பொருளை பார்ப்போம், மாப்பொருளை பார்ப்போம். ஆனால் இந்த வளமையாக நாங்கள் இந்த அமிலமூல நியமிப்பில் மெதைல் செம்மஞ்சள், பினோத்தலின் போன்ற காட்டிகளை ஆரம்பத்திலேயே சேர்ப்போம். ஆனால் அயடோமான நியமிப்பில் காட்டிய நிய முடிவு புள்ளிக்கு அண்மையிலான் சேர்ப்போம். அவன் முடிவு புள்ளிக்கு அண்மையில் வந்துட்டு என்னென்று அறிவீங்கள். நீங்கள் நியமித்து கொண்டு போயிருக்கல நியமிப்பு குடுவையில் ஆ மிக மெல்லிய மஞ்சள் நிறத்துக்கு வந்தவுடனே நீங்கள் காட்டிய சேர்ப்பீங்கள்.
nine, nine,
அப்போ அது கருநீல நிறமே வரும். ஐ டூவோட சேர்ந்தால் கருநீல நிறமாக போடும். பிறகு ஒரு துளி அல்லது ரெண்டு துளி sodium thiosulphate N A two S two three சேர்த்தீங்க என்றால் நிறம் நீங்கும். ஏன் இந்த காட்டியை நாங்கள் ஆரம்பத்தில் சேர்க்க முடியாததால் மாப்பொருள் இந்த அங்கே தோன்ற ஐ மைனஸ் ஏற்கனவே இருக்கிற ஐ டூ சேர்ந்து ஐ த்ரீ மைனஸை ஃபோம் பண்ணும், ஐ த்ரீ மைனஸை ஃபோம் பண்ணும். இந்த ஐ த்ரீ மைனஸும் மாப்பொருளும் சேர்ந்து ஒரு சிக்கலான அயனை தரும், ஒரு உறுதியான சிக்கலான அயனை தரும். இப்போ அதிகளவு ஐ டூ இந்த சிக்கலுக்குள்ள போகிறதால உங்களுக்கு நியமிப்பில் வலு ஏற்படும். இது வழங்கும். அப்போ இதனால தான் மாப்பொருளை நாங்கள் முடிவு புள்ளிக்கு அண்மையில் சேர்க்கிறோம்.
அப்போ பெரும்பாலும் இந்த அமிலமூல நியமிப்புகள் வகைகளை பார்த்தால் பிரதானமாக நான்கு வகை இருக்கு. ஆ வண்ணமிலமும் வன்காரம்,
வெண்ணமிலம் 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 வெண்ணமிலம்.
மென்காரம், மென்னமிலம். அப்போ இந்த நாலு நியமிப்பை என்ன மாதிரி நியமிக்கிறது, இந்த என்ன காட்டியை பயன்படுத்துறதுன்னு நாங்கள் வரைவோட பார்க்கணும்.